துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. அதுவும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சேர்க்கை பெறுவது கூடுதல் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் இந்த மாதிரியான இணைவு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணதன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ஆறில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறில் சஞ்சரிப்பது சுக்கிரன் குருவின் வீட்டிலும் சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரனின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தாலும் சுக்கிரன் உச்ச நிலையில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கின்ற ராகுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய பண வசிய யோகத்தாலும் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல நன்மைகள் நிறைந்து உண்டு. பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம். என்பது மட்டுமில்லாமல் அவர் உச்ச நிலையில் தன்னுடைய நட்புகிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஆறாமிடம் என்பது ராகுவிற்கு அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாகும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் ராகுவின் அமைப்பு காரணமாக இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். ஏனெனில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சமிருக்காது. எனவே புதிய கடன்களை வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தொல்லைகளும் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் மறையும். ஆக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், எதிரி உங்களுடைய வாழ்வில் காணாமல் போகும்.
இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவரால் நல்ல பலன்களை எதிர்பார்ப்பது சற்று கடினம். என்றாலும் அவர் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும் 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் ஒத்துப்போகாத நிலை கசப்பான நிகழ்வுகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பு பாசம் காதல் நிறைந்ததாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். பொருளாதார நிலை உயரும். இந்த நேரத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த சொந்த பந்தங்களால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்ப்பதும் குரு ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு வீண்விரயச் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இரட்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தின் மூலமாக உங்களுடைய பணவரவு அதிகரிக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகுவோடு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது என்பதால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பாதிப்புகளும் பலமிழக்கும். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வேலை தொழில் வியாபாரம் போன்றவற்றை தன்னுடைய முழுக்கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி 5இல் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து கொண்டிருக்கிறார். சனி சுப பலம் பெற்ற புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து ஏற்படும். என்றாலும் இந்த தருணத்தில் வேலைப்பளுவும் பொறுப்புகளும் உங்களுடைய ஆற்றலுக்கு மிஞ்சியதாக இருக்கும். உங்களுடைய மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடம் உங்களுக்கு திருப்தி இல்லாத நிலை ஏற்படலாம். சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுகளினால் உங்களுடைய மனதில் கஷ்டங்களும் வருத்தங்களும் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் சக ஊழியர்களுடன் பழகுவது சிறப்பு. என்றாலும் இதுவரையில் எந்தவிதமான காரணமும் இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் என அனைத்தையும் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதுவரையில் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் புதன் சனியோடு சேர்க்கை பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதன் மற்றும் சனியோடு சேர்க்கை பெறுகிறார். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு.
இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் விலகும். இந்த வாரத்தில் உங்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க உதவிகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கும். மூலப்பொருள்களுடைய விலை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பல்வேறு இடங்களில் உங்களுடைய தொழிலையும் விற்பனை நிலையங்களையும் திறப்பதற்கான அற்புதமான அருமையான ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இவ்வாறான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். புகழ்பெற்ற வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு மிகச்சிறப்பாக உங்களுடைய உத்தியோகம் மற்றும் வியாபாரம் ரீதியான பணிகளை மேற்கொள்ள முடியும். இதன் காரணமாக நல்லபல லாபங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு வராமலிருந்த பணங்கள் வசூல் ஆவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பிரம்மாண்டகாரகன் வெளிநாட்டுக்காரகன். எனவே இந்த தருணத்தில் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் உங்களை வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் புதன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கலைத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முதலீடுகள் கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான லாபங்களை பெற்றுக் கொடுக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். நிதி நிறுவனங்களுடைய உதவிகள் தக்க தருணத்தில் எளிதாக கிடைக்கும். புதனும் சனியும் சேர்க்கை பெற்று இருப்பதாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறாம் இடத்தில் ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதாலும் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் சிறிதளவான முதலீட்டிலேயே மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளில் லாபத்தின் மூலமாக பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் புதனும் சனியும் சேர்க்கை பெற்று இருப்பதாலும் பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். கட்சியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும், செல்வாக்கு பெருகும். துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவ கண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அருமையாக சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் கல்வித்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரகநிலைகளும் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரம் உங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. பாடங்களை முழுமையான ஆர்வத்துடனும் ஈர்ப்புடனும் எந்தவிதமான கவனச்சிதறல்களும் இல்லாமல் ஈடுபடுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறுவதற்கு உங்களுடைய நினைவு ஆற்றல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கைகொடுக்கும். இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களுக்கு நிதி உதவிகள் எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த தருணத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். ஆனால் வயல் பணிகளுக்கு தேவையான அடிப்படையான வசதிகளுக்கு எந்தவிதமான குறைபாடுகளும் இருக்காது. கால்நடை பணிகளிலும் அபிவிருத்தி உண்டு. உங்களுடைய விவசாய பணிகளை நவீனமயமாக்குவதற்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைந்துள்ளது. அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தார்களுடன் சுமூகமான உறவு நீடிக்கும் என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன.
இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கு அதிபதி. எனவே உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய மன அமைதியில்லாத காரணத்தால் நீங்கள் முன்கோபப்படுவதற்கான உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடனும் பொறுமையுடன் இருப்பது உங்களுடைய நல்வாழ்விற்கு சிறந்தது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்வதை தவிர்த்தல் சிறப்பு. எந்த ஒரு பணியையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நன்கு யோசித்தும் நன்கு திட்டமிட்டும் ஈடுபட்டால் அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏதேனும் சின்ன சின்ன அவமானங்கள் அவப்பெயர்கள் ஏற்படலாம். விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண முயற்சிகளில் சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக இருக்கும். எனவே கூடுமானவரையில் திருமணம் ரீதியான முயற்சிகளை இந்த வாரத்தில் தள்ளிப்போடுவது சிறப்பு என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தையை பற்றிய கவலைகள் உங்களுடைய மனதில் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் குழந்தைகளின் கல்வி பாதிக்கலாம். நெருங்கிய உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் சற்று விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த தருணத்தில் மற்றவர்களுடைய உங்களைப் பற்றியான மறைமுக பேச்சுகள் உங்களுக்கு மனதில் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. பரிகாரம்: வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.